தப்பு பண்ணிட்டே சிங்காரம், நீ மறுபடியும் என்னை தொற்றுக்க கூடாது. தொட்டவனை என்னைக்கு நான் சும்மா விட்டதே இல்லை. இப்படி வந்து நம்ம இந்தியா மாசா சொல்ற மாதிரி தான் அமெரிக்கா நம்ம இந்தியா மேல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப் விதிச்சாலும் நாங்க அதுக்கு தக்க பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான பதிலடியை நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் நம்ம இந்தியா மேல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் வந்து விதிச்சாரு. இதனால நம்ம இந்தியா ஒன்றும் அசரவே இல்லை. நீங்க மட்டும் ஒழுங்கா எங்களை ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க வேணாம்னு சொல்றீங்களே, நீங்க எதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறீங்க, ஃபெர்டிலைசர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான கேள்வியை கேட்டுட்டோம். இதனால அமெரிக்காவுக்கு ஈகோ ஹர்ட் ஆகுமா இல்லையா? திரும்ப மேல டேரிஃப் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்படி அமெரிக்கா எங்க மேல மாத்தி மாத்தி டேரிஃப் போடுறத நாங்க ஒரு பொழுதும் ஏத்துக்கவே மாட்டோம். ஏன்னா நாங்க பல விஷயத்துல நாங்க வந்து சொல்லிட்டோம், எங்களோட நாட்டுல நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு மேல வந்திருக்காங்க. எங்களோட மக்கள் தொகைக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கான எரிசக்தி தேவையை நாங்க பண்ணியே ஆகணும். இதனாலதான் நாங்க கச்சா எண்ணெயை பல நாடுகள் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தெளிவா சொல்லிட்டோம். அப்படி இருந்தும் வேணும்னே எங்களை டார்கெட் பண்ணி எங்க மேல டேரிஃப் வந்து விதிக்கிறாங்க. இதை வந்து ஏத்துக்கவே முடியாது. எங்க நாட்டோட இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காண்டி எல்லா விதமான நடவடிக்கைகளை நாங்களும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா இந்த விஷயத்துல சரியான பதிலடியை வந்து கொடுத்துருக்கோங்க. இப்ப இதை விட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த விஷயத்துல அமெரிக்காவை இன்டைரக்டா அடிச்சு தூக்கிட்டாருங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம நாட்டுல உள்ள விவசாயிகள் எனக்கு ரொம்ப முக்கியம். அந்த விவசாயிகளோட நலனை பாதுகாக்கிறதுக்காண்டி நான் என்ன விளைவுகளை வேணா சந்திக்க தயாரா இருக்கேன். எனக்கு என்னோட நாட்டோட விவசாயிகள் தான் ரொம்ப முக்கியம், அதுக்காண்டி நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த கருத்து தான் அமெரிக்காவுக்கு கொடுத்த ஒரு பெரிய பதிலடியா வந்து பார்க்கப்படுதுங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் சொல்லலாம், இப்போ வந்து பிரதமர் மோடி அவர்கள் நம்ம நாட்டுல உள்ள விவசாயிகளை பத்தி பேசியிருக்காரு, இதுக்கும் ட்ரம்ப் போட்ட டேரிஃப்க்கும் என்ன சம்மந்தம், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இப்ப என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா அவங்க நாட்டுல விளையிற விவசாய பொருட்களை வந்து நம்ம நாட்டுல இறக்குமதி பண்றதுக்கு வந்து பெர்மிஷன் கேட்டாங்களாம். ஆனா இதுக்கு வந்து நம்ம இந்திய அரசு அனுமதி கொடுக்க மறுத்தாங்களாம். ஏன்னா அவங்க நாட்டு விவசாய பொருட்களை நம்ம இறக்குமதி பண்ண அனுமதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டு விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதுக்காண்டி இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம அனுமதி வந்து கொடுக்கலையா. இப்ப இதனாலதான் அமெரிக்கா நம்ம மேல கடுப்பு காட்டும் விதமா இந்த மாதிரி வந்து டேரிஃப் போட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு பெரிய பதிலடி கொடுத்து சரியான பாடம் புகட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரதமர் மோடியை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்துல இந்தியாவை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா அமெரிக்கா என்னென்னமோ பண்ணி நம்ம மேலே ஃபர்ஸ்ட் டேரிஃப் போடுறேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டாங்க, இப்போ ஐம்பது சதவீத டேரிஃப் போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நாங்கள் அசராமல் எங்களோட ஸ்டாண்டில் தான் இருப்போம்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்கே இந்தியாவை பாராட்டணும். இதே மாதிரி பாகிஸ்தான் மேலே டேரிஃப் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா இருக்கும்? அண்ணே அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறோம், இந்த டேரிஃப் கிரிஃபெல்லாம் போடாதீங்க, ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு சிங்சாங் போட்டுட்டு இந்த மாதிரி பம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பம்மலை அமெரிக்கா இந்தியா கிட்ட இருந்தெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் டேரிஃப் போட்டுட்டு போங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன சரின்னு படுதோ, எங்கள் நாட்டு மக்களுக்கு என்ன முக்கியமாக தேவைப்படுதோ அதை தான் நாங்கள் வந்து பண்ணுவோம், அதை வந்து நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா தெளிவான ஸ்டாண்டில் இருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்காண்டே நம்ம இந்தியா வந்து பாராட்டியானுங்க. ஏன்னா முதல்ல நம்ம அப்படி இருக்க மாட்டோம். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நம்மளோட ஃபாரின் பாலிசி இண்டிபெண்ட்டாகவே இருக்காது. ஐயோ அமெரிக்கா அப்படி சொல்லிட்டாங்க, அதனால் ஈரான் கிட்ட இருந்து கச்சானம் வாங்கக்கூடாதுப்பா, நம்ம கவனமாக இருக்கணும், நமக்கு இவங்களும் முக்கியம் அவங்களும் முக்கியம்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து இருப்போம். ஆனால் இப்போ நீ என்ன வேணால் பண்ணிட்டு போ, இப்போ வந்து நாங்கள் தனி நாடு, எங்களோட நாடுல வந்து நாங்கள் என்ன முடிவெடுக்கிறோமோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசி இண்டிபெண்ட்டாக மாறிடுச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இப்போ இதுக்கப்புறம் அமெரிக்கா என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.